ஆம்பா தள்ள தள்ள வாங்கிருங்க.
ஓகே குமார். கருமாத்தூர் கருமாத்தூர் முனுசாமி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அம்மி பிடிப்பா, அம்மி பிடிப்பா, அம்மி பிடிப்பா. ஒத்தப்பட்டி நாகஜோதி கறி கடையா? இங்கப்பா ஓடப்பட்டி தொப்பி மணி, தொப்பியை மாற்றிட்டா குள்ளாமணி. நடந்து கொண்டே இருக்கும் சின்ன மாடு இரண்டாம் சுற்று, இரண்டாம் சுற்று, இரண்டாம் சுற்று. இனிமையான காலை பொழுதுல அருமையான ஓட்டு. பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமாரா, பூமலை குண்டு கண்ணனா, கண்ணன் பிரதர்ஸ் இணைந்து எக்ஸ் ஆர்மி பாண்டியன் தினேஷ் கார்த்திகா போட்டேன். கடுமையான ஓட்டியா. கேஎம்பட்டியா, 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 பூமலை குண்டா, பூமலை குண்டா, கேஎம்பட்டியா. எங்க பாப்பா ரமேஷா அஜிதா, ரமேஷா அஜிதா. நடந்து கொண்டு இருக்கும் சின்ன மாடு, சின்ன மாடு இரண்டாம் சுற்று, இரண்டாம் கடுமையான ஓட்டு. தற்சமயம் முதலாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார், இரண்டாவதாக பூமலை குண்டு கண்ணன் பிரதர்ஸ் இணைந்து கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ். பையா போட்டு அப்படியே போட்டு. தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார், இரண்டாவதாக பூமலை குண்டு கண்ணன் பிரதர்ஸ் இணைந்த கேஎம்பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக், மூன்றாவதாக கூட்டாளூர் காசி சாண்டிலியனா, கம்பம் ஓட்டை குமாரா. எங்க பாப்பான் கடுமையான ஓட்டியா. ஒன்று அல்ல இரண்டு அல்ல பதினைந்து வண்டியில மூன்று வரிசைகள். ஓட்டாங்க பேரு.
இவே இவே இவன் பேர் சுதீஷா, அல்லியா, பிரதீபா, கார்த்திகா, பொன்னாங்கனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் அப்பா நடந்து கொண்டிருக்கும். சின்ன மாடு இரண்டாம் சுற்றுல மூன்று வரிசைகள், மூன்று வரிசைகள். தற்சமயம் முதலாவதாக கே எம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார், இரண்டாவதாக பூமலை குண்டு கண்ணன் பிரதர்ஸ் இணைந்த கே எம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக். கடுமையான போராட்டம். வேப்பம்பட்டி பிரிய தர்சனியா பையா பாட்டு, வேப்பம்பட்டி பிரிய தர்சனியா, பூமலை குண்டா, கூடலூர் காசி சாண்டிலியனா, கம்பம் ஓடை குமாரா. எங்க பாப்பா அல்லியா, கார்த்திகா, அஜிதா, ரமேஷா, ஸ்பின்னா. போட்டேன் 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 போடா பைக் போடா. ஏய் பைக் ஒதுங்க, பைக் ஒதுங்க. நடந்து கொண்டே இருக்காம் சின்ன மாடு இரண்டாம் சுற்று. பைக் புறா. சுருளிப்பட்டி கேஎம்பட்டி ரவிக்குமாரா, இரண்டாவதாக வேப்பம்பட்டி பிரியா தர்சனை, மூன்றாவதாக கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ், நான்காவதாக நான்காவதாக ஓகே குமார் மாவட்ட தலைவர் வாலிப்பாறை கவி அரசா. ஒரு பைக் வருது. ஆ ஆ லே லே பைக்கு முன்னாடி வாங்கடா, பைக்கு முன்னாடி வாங்கடா. லே உங்க மாடு வந்தா இப்படி வருவீங்களாடா? லே முன்னாடி போடா. ஏய் ஏய் ஆறா போடா. பைக்கு ஊம்புறதுக்காடா வாரீங்க? லே பைக்கு எதுக்குடா வாரீங்க? லே ஏய் போடான்ட்டு. ஏய் டேய் விட்றா, குத்தி கெடுத்து விட்டாங்கடா. எல்லாம் இங்கிட்டு எடுக்குது பாவத்தை. கூடலூர் காசி சாண்டிலை இணைந்து மகாபிரபு நினைவாக சசிகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்பின்னு. கே கே பட்டி ஓடைப்பட்டி சந்தோஷமால் இணைந்து கே கே பட்டி பையா போட்டேன் பையா போட்டேன். K K Patti Vijayakumar ex army. தற்சமயம் நான்காவதாக சுருளிப்பட்டி எம் ஆர் துரை நாலு பஸ். ஐந்தாவதாக K K Patti Vijayakumar ex army இணைந்த பட்டம்மாள் ஓடைப்பட்டி பட்டம்மாள் நண்பர்கள். ஆறாவதாக கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்த ஓரம் பஸ். டேய் லே ஏய் லைட் ஆஃப் பண்ணிக்கு ஓரமா ஒதுங்குடா, சித்திரவதை பண்ணாம. Slow slow. Odaipatti அழகு ஆர்மி டொப்பி மணியா, ஒத்தப்பட்டி நாகசூழி கறி கட்டையா. கடுமையான போராட்டம். டொப்பி மணியா எங்க பாப்பா? ஓடைப்பட்டி அழகு ஆர்மி டொப்பி மணி டொப்பி மணி. கொத்தி விடு, அப்பதானே போக. கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்து சசிகுமார் மகாபிரபு நினைவாக சசிகுமாரா. ஆறாவதாக ஏழாவதாக கடுமையான போராட்டம். ஸ்பின்னா நவீன சுலோ கே கே பட்டி எக்ஸ் ஆர்மி விஜயகுமாரா, கூடலூர் காசி சாண்டிலியனாரா, எம்ஆர் துரை சுருளிப்பட்டியா. ஸ்பின்னா நவீனா பிரதீபா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பின்பு தற்சமயம் நான்காவதாக கூடலூர் காசி சாண்டிலியன். டேய் ஒதுக்கிறா. கம்பம் ஓட்டை குமாருக்கு தற்சமயம் மூன்றாவதாக கம்பம் ஓட்டை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அள்ளி. இரண்டாவதாக சுருளிப்பட்டி கேஎம்பட்டி ரவிக்குமார் ரவிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி அஜித் கேஎம்பட்டி. தற்சமயம் முதலாவதாக வேப்பம்பட்டி பிரிய தர்சனி ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக்.
நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டுல முதல் சுற்று முடிஞ்சு. தற்சமயம் இரண்டாவது சுற்றுல பதினைந்து வண்டியில கொடியை நோக்கி முதலாவதாக வேப்பம்பட்டி பெரிய தர்சினி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கார்த்திக். இரண்டாவதாக சுருளிப்பட்டி கேஎம்பட்டி ரவிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டியை சேர்ந்த அஜித். மூன்றாவதாக பையா போட்ட மூன்றாவதாக தற்சமயம் மூன்றாவதாக கம்பம் ஓட்டை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அள்ளி. நான்காவதாக தற்சமயம் நான்காவதாக கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்த மகாபிரபு நினைவாக சசிகுமார். ஐந்தாவதாக எக்ஸ் ஆர்மி விஜயகுமார் கேப்பட்டி இணைந்து ஓடைப்பட்டி பட்டம்மாள் நண்பர்கள். தம்பி ஒதுங்கப்பா. முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தம்பி ஒதுங்கப்பா போதும். முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாள வேப்பம்பட்டிக்கு பெருமை சேர்த்துட்ட வேப்பம்பட்டி பெரிய தர்சனி ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக். இரண்டாவதாக பையா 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 டேய் ஆசை பைக்கு ஒதுக்கிப்பா, மாடு வந்துச்சு. டேய் ஆசை ஒதுக்கிப்பா, பைக்கு வந்துருச்சு. டேய் மாடு வந்துருச்சு பாரு. டேய் ஒதுங்கிடா. தற்சமயம் முதலாவதாக வேப்பம்பட்டி பெரிய தர்சினி. ஏய் இங்கிட்டு வாயா, ஒதுங்கிக்கப்பா ஒதுங்கிக்கப்பா போதும்பா. ஏய் ஒதுங்கிக்க. தற்சமயம் முதலாவதாக முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக வேப்பம்பட்டி பெரிய தர்சினி ஓட்டி வருகின்ற சாரதி விழா கமிட்டியை சேர்ந்த மாட்டின் உரிமையாளர் கார்த்திக். இரண்டாவதாக ஓட்டை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸா கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமாரா. எங்க வாப்பா அஜித்தா கார்த்திகா அள்ளியா சுதீஷா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பின்பு நான்காவதாக கூடலூர் கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்து மகாபிரபு நினைவாக சசிகுமார் சசிகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி சுஜித் என்டிப்பட்டி புலி. மூன்றாவதாக சுருளிப்பட்டி கேஎம்பட்டி ரவிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி அஜித் சூர்யா என்டிப்பட்டி.
இரண்டாவதாக கம்பம் கம்பம் போட்ட கம்பம் ஓட்டை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அள்ளி ஒத்தப்பட்டி தினேஷ்குமார். முதலாவதாக முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் வேப்பம்பட்டி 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 பிரிய தரிசினி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கார்த்திக். இரண்டாவதாக இரண்டாவது இடத்துக்கு கே எம் பட்டியா போட்டு கே எம் பட்டியா கம்பமா கூடலூரா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் அப்பா. இரண்டாவது நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாடு இரண்டாவது சுற்றுல முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் வேப்பம்பட்டி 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 பிரியதர்சினி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கார்த்திக். இரண்டாவதாக கே எம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கே எம்பட்டியை சேர்ந்த அஜித் குமார் என்டிப்பட்டி சூர்யா. கடுமையான போராட்டத்தின் பின்பு மூன்றாவதாக கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்த மகாபிரபு நினைவாக சசிகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி சுஜித் என்டிப்பட்டி புலி. நான்காவதாக காம்பம் ஜெயராஜ் டிராவல்ஸ் ஓட்டை குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் அள்ளி ஒத்தப்பட்டி தினேஷ்குமார். நான் ஐந்தாவது ஆறாவது மாடுகள் வந்து கண்ணுக்கு தெரியல. ஐந்தாவதாக நாகஜோதி கறி கட்டையா எங்க பாப்பா பாட்டு முன்னாடி பாட்டு. ஏய் ஏய் ஒதுக்கப்பா, ஒதுக்க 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 ஒதுக்க, யாரும் உதவி பண்ணாத. ஓட்டாளி இந்த சட்டில் நல்லா ஓட்டுங்க, ஓட்டிக்க, மிச்சம் வச்சு பார்க்காத. முதல் பரிசு வெற்றி கோப்பை யாருக்கு எங்க பாப்பா? சுஜித்துக்கா, கார்த்திக்கு, வேப்பம்பட்டிக்கா, கூடலூர் காசி சாண்டிலியனுக்கா? எங்க பாப்பா? ஏ வாடா வண்டி வரட்டேன், ஏய் வாடா வண்டி வரட்டேன், முன்னாடி வாடா, முன்னாடி பாப்பா. கூடலூர் காசி சாண்டிலனா, சுருளிப்பட்டி கையம்பட்டி ரவிக்குமாரா, வேப்பம்பட்டி பிரியதர்சினியா, கம்பமோடை குமாரா? எங்க பாப்பா? மிச்சமெல்லாம் யாரும் வச்சு பார்க்கல. ஓட்டு ஓட்டுன புகை பரிது, தாரோட புகை பரிது. கொடியிலிருந்து எல்லையை நோக்கி இரண்டு வரிசைகள், இரண்டு வரிசைகள். கடுமையான ஓட்டு, இனிமையான காலை பொழுதுல அருமையான ஓட்டு. போட்டு போட்டு முன்னாடி போட்டு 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 போட்டு. வேப்பம்பட்டி பெரிய தர்சனியா, கூடலூர் காசி சாண்டிலியனா?
கம்பம் கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமாரா கம்பம் ஓடை குமார் இணைந்த ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸா. ஏய் ஏய் வாடா, ஏய் இங்கிட்டு வாடா, வந்துடுறா, ஏய் வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வந்துடுறா, ஓரமா வாடா, இங்கிட்டு வாடா. நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாடு இரண்டாம் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக வேப்பம்பட்டி பிரியா தர்சினி, இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்து மகாபிரபு நினைவாக சசிகுமார், மூன்றாவதாக சுருளிப்பட்டி கேஎம்பட்டி ரவிக்குமார், நான்காவதாக கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல். கடுமையான ஓட்டுப்பா நடந்து கொண்டிருக்கு சின்ன மாட்டில் இரண்டாம் சுற்று. பந்தயங்கள் ஏற்பாடுகள் அனைத்தும் கூழையனூர் இளைஞரணி சார்பாக நடத்தப்படும் இந்த பந்தயத்தில் கடுமையான ஓட்டியா. கம்பம் கம்பம் ஓடை குமார் இணை ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல் ஓட்டி வருகின்ற சாரதி அதே கம்பத்தை சேர்ந்த அள்ளி தினேஷ்குமார் ஒத்த தெற்குப்பட்டி. நான்காவதாக மூன்றாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டியை சேர்ந்த அஜித்குமார் என்டிப்பட்டி சூர்யா. இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்த மகாபிரபு நினைவாக சசிகுமார் சசிகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி சுஜித் புள்ளி. முதலாவதாக வேப்பம்பட்டி வேப்பம்பட்டி பெரிய தரிசனி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கார்த்திக். எங்க வாப்பன் கார்த்திகா, சுஜித்தா, அஜித்தா, அள்ளியா? யாரும் மாட்டம் மிச்சம் வச்சு பார்க்கலாம். ஓட்டு புகை பரிது, தார் ரோடு புகை பரிது. ஓட்டாளிய உள்ளோட்டிய கபடத்திற்கு இன்னும் ஐநூறு மீட்டர் தான் இருக்கு எல்லாம். ஆமா, நடந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மாடு இரண்டாம் சுற்றில் தற்சமயம் முதலில் குடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வேப்பம்பட்டி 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 பையா போட்டு பெரிய தரிசனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கார்த்திக். இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டிலியன் இணைந்த மகாபிரபு நினைவாக சசிகுமார் பையா போட்டு ஓட்டி வருகின்ற சாரதி சுச்சி புள்ளி பையா போட்டு. மூன்றாவதாக சுருளிப்பட்டி கேஎம்பட்டி ரவிக்குமார் ரவிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி அஜித் எண்டிப்பட்டி சூர்யா. நான்காவதாக கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் ராவல் ஓட்டி வருகின்ற சாரதி. உதவி யாரும் உதவி பண்ணாத, யாரும் உதவி பண்ணாத, கடுமையான ஓட்டு, யாரும் மிச்சமெல்லாம் ஆக மிச்சம் சொச்சம் போட்டேன் போட்டேன் அப்படியே போட்டேன். முதலாவதாக வேப்பம்பட்டி, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக கேஎம்பட்டி சுள்ளிப்பட்டி, நான்காவதாக கம்பமோடை குமார். ஏ எழுத்து பிரியா எங்கடா வரைக்கும் போறான்? ஐந்தாவதாக எம் ஆர் துறை. டேய் ஏய் பைக் உள்ள வாடா. இந்த வார வார ஆறு ஆறு ஏழு போயிருச்சுடா. ஓரம் ஓரம்.
அவ்வளோதான், அதை கொடுத்துட்டு காலி பண்ணிட்டு போப்பா. அந்த டேய் காத்தே
இந்த காசை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு பத்தி விடுங்க போட்டவனை.
இந்த ஒரு எட்டு பேசு.
என்னன்னு முதல்ல நீங்க பேசாம, நான் உங்களால பேசாம
ஏய் விஜய் அண்ணே பேசாம இருந்தே, சங்கவே அக்காதனே, கிரு பிடிக்குது,
ஆமாம், ஆதித்யா மாமா, நான் வந்து போன விஷயம் வெயிட்டிங் இருந்துச்சு. இங்கே வர சொன்னால் பரவாயில்ல.
கிரு குத்துறாங்க சாமி.
ஆமாம்.
நடைபெற்ற சின்ன மாடு ஜோடி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு சுருளிப்பட்டி பாபுத்தவர் இணைந்து தேவாரம் சகாயர் அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலையினையும் மற்றும் வெற்றி கோப்பையினையும் கூழையனூர் நண்பர்கள் சார்பாக வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினம் அவர்கள் வெற்றி கோப்பினை வழங்கி மகிழ்கின்றார்கள். நடைபெற்ற சின்ன மாடு ஜோடி பந்தயத்தில் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாடு பூசாரி கவுண்டன்பட்டி எலும்பு முறிவு வைத்தியர் மணி சின்ன ஓபுலாபுரம் சிங்கராஸ் அவருடைய மாடு மாட்டிற்கு துண்டு மாலையினை மற்றும் வெற்றி கோப்பையினை கூழையனூர் இளைஞரணி சார்பாக வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரத்னம் அவர்கள் வழங்குகின்றார்கள். மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு கம்பம் ரஹீம் ராபுத்தர் வம்பரம்பட்டி எஸ்கேபி குணா அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலையினையும் வெற்றி கோப்பையினையும் கூழையனூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினம் அவர்கள் வழங்குகின்றார்கள். நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாடு வேப்பம்பட்டி வாழ் கணபதி நினைவாக விக்னேஷ் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை மொக்கராஜ் தேவர் நினைவாக ராசாத்தி கம்பம் அவருடைய மாட்டிற்கு வெற்றி கோப்பினை வேப்பம்பட்டி ரத்தினம் அவர்கள் வழங்குகின்றார்கள்.
வாங்கிக்கோங்க. அஞ்சாவது ரைஸ் அந்த மாலை துண்டு
இப்போட்டியில் சிறப்பு பரிசாக விழா கமிட்டியின் சார்பாக வெற்றி பெற்ற கே கே பட்டி திடியன் வெண்டி முத்தையா சாமி துணை வெள்ளிங்கடை அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலையினை சிறப்பு பரிசாக வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
வாப்பா வாப்பா.
தவறு பண்ணீங்கல்ல, ஏன் தவறு பண்ற?
நடைபெற்ற சின்ன மாடு ஜோடி பந்தயத்தில் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாடு
கரெக்டா போச்சு பூட்டு.
ஏய் கொடுத்து விட்றா.
கூடலூர் காசி சாண்டிலியன் மேகராஜன் அவருடைய மாட்டிற்கு
முத தப்பு பண்றீங்க, ரெண்டாவது எதுக்கு?
ஏய் தப்பு பண்ணு தப்பு பண்ணுன்னு சொல்லாதானே.
இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையினை
அப்ப பேசாதீங்க, எதுவும்
அப்ப
வழங்குகின்றோம்.
பேசக்கூடாது.
ஸ்டேஷன்ல நீ நீ தப்பு பண்ற ஸ்டேஷன்ல இவனை குத்தாம இருக்க, இவனை குத்திருக்கேன், இவனை இவனை உள்ள அடைப்பன்னு நீ சொல்லுவீங்க.
எப்படி மாடு வச்சா கொடுத்து விடு. அத பேசாத, இப்ப பேசாத, கும்மல்ல பேசாத.
அப்படிலாம் சொல்லாதனே. நீ கும்பல நீ சொல்லாதனே.
முதல்ல நீ
மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் அவருடைய மாட்டிற்கு
நீங்க நீ
தானே
வெற்றி கோப்பினை வேப்பம்பட்டி ரத்தினம் அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பினை வழங்குகின்றார்.
இருக்காம
மொதல் வந்தானா அதை கொடுத்து விடு. ரெண்டாவது வந்து பூட்டுன தப்பா போட்டுற, உனக்கு நீ இதுல பூட்டாத, நீ அதுல பூட்டுறான்னு சொல்லு.
எப்ப சொல்லியாச்சுல
மாட ஓட
நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாடு கம்பம் ஓடை குமார் ஜெயராஜ் டிராவல்ஸ் அவருடைய மாட்டிற்கு வெற்றி கோப்பினை வழங்கி கௌரவிக்கின்றார்.
ஓடுறது அரை மணி நேரம் வந்து நின்றுருக்கேன். போகும் அந்த மாடு சொல்றதெல்லாம் சொல்லாதனே. உன்னை பேசுறத மட்டும் பேசுனேன். உனக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காத.
பரிசு கொடுக்கும் போது எதையும் பேசக்கூடாது. வந்து எவன் வந்தானா
பரிசு கொடுக்குறப்ப எப்படி பேசக்கூடாது?
ஐந்தாம் பரிசினை தட்டி சென்ற மாடு சுருளிப்பட்டி நீண்ட நாள் இடைவேளை பிறகு சுருளிப்பட்டி எம் ஆர் துரை அவருடைய மாட்டிற்கு துண்டு மாலையினை சிறப்பிக்கின்றார்கள்.
பரிசு கொடுக்குறப்ப தானே வாரியா
நடைபெற்ற சின்ன மாடு சொடிபத்தி இரண்டாம் சுற்றில் முதல் பரிசினை தட்டி சென்ற வேப்பம்பட்டி பிரியதர்ஷினி அவருடைய மாட்டிற்கு வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரத்னம் அவர்கள் சார்பாக இந்த வெற்றி கோப்பினை கூழையனூர் இளைஞரணி சார்பாக வழங்குகின்றோம். இந்த பந்தயத்தை சிறப்புடன் எங்களோட ஒத்துழைப்பாக சிறப்புடன் நடத்தி கொடுத்த வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு கூழையனூர் இளைஞரணி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் ரேக்லாரைஸ் நண்பர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரியப்படுத்திக் கொண்டு பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கின்றோம். இந்த விழாவிற்கு சிறந்த சிறப்பு பரிசினை வழங்கிய மொக்கை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றோம். அடுத்து இந்த பந்தயத்திற்கு சிறந்த முறையில்
சிக்க மாட்டாங்க. உன்னை நிறைய இடத்துல நான்
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒத்துழைப்பு வழங்கிய விஜயகுமார் கே கே பட்டி விஜயகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றோம். மற்றும் இந்த பந்தயத்திற்கு சிறந்த முறையில் வீடியோ ஒளிப்பதிவு செய்து கொடுத்த மனோஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றோம்.
இலவசமாக வீடியோ எடுத்தார்.
இரண்டாம் சுற்றில் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தட்டி சென்ற சுருளிப்பட்டி பாபுத்தேவர் தேவாரம் சகாயர் அவருடைய மாட்டிற்கு அண்டாவினை கொடி பரிசாக வழங்கியவர்கள் ஜி ராஜ்குமார் ஆசாரி, ஆர் மிர்த்திக் அவருடைய சார்பாக இந்த அண்டாவினை வழங்குகின்றோம்.
என்னடா இன்னும் இங்கதான் இருக்கேன் சொல்லு. என்னடா?